வணக்கங்க. இந்த செம்பருத்தி வந்து எடுத்துடலாங்க. ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு மேலே இது வருமானு தெரில. அஞ்சு வருஷம் ஆச்சுங்க இந்த செடி வச்சு. இதில் பாருங்கள், பூச்சி தொல்லையும் ஜாஸ்தியாக இருக்குது, மாவு பூச்சி. அதனால் இந்த செடியை எடுத்துடலாங்க. பதியம் ரெண்டு ரெண்டு மூணு கூட போடலாம். வந்துச்சுன்னா இப்போ வேறு இதில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ இதை எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
சரி, நவுரு நவுரு.
இந்த செடிக்கு அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. இந்த இதே தொட்டிலேயே தான் வச்சுருக்கேன். இதை எடுத்து பார்க்கலாம். நான் வேர் எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன், எந்த அளவுக்கு வேர் இறங்கியிருக்குன்ட்டு. இந்த செடியில் ரொம்ப பூச்சி தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க, அதனால தான் எடுக்கிறேன். செடி இழுக்கவே முடியலைங்க, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. செடி வரவே மாட்டேங்குது டப்பா விட்டு.
எப்படிம்மா வரும்? ஃபுல்லாக நான் இதாகி போய் கிடக்குது.
எடுக்கவே முடியலைங்க. எவ்வளோ வேர் இருக்குது பாருங்க. இது செடியவே முதல்ல ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துருவானுங்க. இந்த இதில் வெட்டி எடுத்துகிட்டு தான் எடுக்க முடியுங்க. அவ்வளோ வேர் இருக்குது. அடேங்கப்பா, ரெண்டு பேரும் இதை எடுக்கிறக்குள்ள படாத பாடு பட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது. செடி ஃபுல்லு வெறும் வேர் தான் இருக்குங்க. அஞ்சு வருஷம் ஆகுது இல்லைங்க. எவ்வளோ வேர் சாமி. இங்கே பாருங்கள் எவ்வளோ மண் இருக்குது. இந்த தொட்டியில் இந்த மண் இவ்வளோ தான். இந்த செடி பாருங்கள், இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ வேர். எடுக்கிறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிருச்சுங்க. இந்த முல்லை செடியை கட் பண்ணி விட்டுட்டுங்க. ரொம்ப பெருசானதுனால சத்துக்கள் பற்றாமல் அப்படியே காஞ்ச மாதிரி ஆச்சு. அதனால் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப பெருசானாலும் செடி தாங்காதுங்க, சத்துக்கள் கிடைக்காம. பார்க்கலாம், கட் பண்ணி. அவ்வளோதாங்க, ஃபுல்லாக நீட்டாக கூட்டி விட்டுட்டேன். இந்த டப்பு பாருங்கள், அஞ்சு வருஷம் ஆச்சு வச்சு. ஆனால் அந்த டப்பு நான் வச்சது வச்ச மாதிரியே தான் இருக்குது. கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகலை, நொறுங்கலை, ஒன்றுமே ஆகலை, அப்படியே இருக்குது. நான் வச்ச மாதிரியே தான் இருக்குது. இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு தாங்குன்னு நினைக்கிறேன். கேரி பேக்கெல்லாம் அப்படி இல்லைங்க.
இந்த கேரி பேக்கெல்லாம் பாருங்கள், ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் தான் ஆகுது, எல்லாம் போயிடுச்சு, பிஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி டப்பா கிடச்சிச்சின்னா வாங்கி வைங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். எனக்கு இப்போ இது மண்கலவை ரெடி பண்ணுறதுக்கு டைம் இல்லை, இன்னொரு ரெண்டு நாள் ஆகுங்க. மண்புழு உரமில்ல வாங்கிட்டு வந்து தான் கலக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, பாய்.